அதிமுக பொதுச் செயலாளரின் 71வது பிறந்தநாளை முன்னிட்டு முதியோர் இல்லத்தில் வாழும் முதியவர்களுக்கு அன்னதானம். சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அருகே கண்டவராயன்பட்டியில் உள்ள முதியோர் இல்லத்தில் அதிமுக மாவட்ட பாசறை சார்பில் காலை உணவு வழங்கப்பட்டது. முன்னாள் முதல்வர் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தனது பிறந்தநாள் கொண்டாட்டங்களை தவிர்த்திடுங்கள் என கட்சி நிர்வாகிகளுக்கு வேண்டுகோள் விடுத்ததை அடுத்து சிவகங்கை மாவட்ட அதிமுக இளைஞர் இளம் பெண்கள் பாசறை செயலாளர் பிரபு, முன்னாள் சிங்கம்புணரி யூனியன் சேர்மன் திவ்யா பிரபு ஆகியோர் எடப்பாடி பழனிசாமி மீண்டும் தமிழகத்தின் முதல்வராகி நல்லாட்சி கொடுத்திட வேண்டியும், எல்லையில் போராடும் இந்திய ராணுவ வீரர்கள் நலமுற்று இருக்க வேண்டியும் பல்வேறு ஆலயங்களில் சிறப்பு யாகம் மற்றும் பல்வேறு நலத்திட்ட உதவிகளை வழங்கி வருகின்றார். அதில் ஒரு பகுதியாக நேற்று முன்தினம் திருப்பத்தூர் திருத்தளிநாதர் ஆலயத்தில் சிறப்பு யாக வேள்விகள் நடத்தி 1500க்கும் மேற்பட்டோருக்கு அன்னதானம் வழங்கினர். அதேபோன்று நேற்று காலை கண்டவராயன்பட்டி ட்ரூபா முதியோர் இல்லத்தில் வாழும் முதியவர்களுக்கு உணவு வழங்கி பிறந்தநாளை கொண்டாடினர். இந்த நிகழ்ச்சியில் ஒன்றிய செயலாளர் வடிவேல், பாசறை ஒன்றிய நிர்வாகிகள் அன்பு, வினோத், மாவட்ட விவசாய அணி இணைச் செயலாளர் ராமச்சந்திரன், மாவட்ட பாசறை துணைத் தலைவர் பிரதீப், மாவட்ட பாசறை துணை செயலாளர் பிரசாத் ஆகியோர் கலந்து கொண்டனர்.
இந்த
எல்லாம் வல்ல இறைவனையும்.
முன்னாள் முதல்வர் எடப்பாடி ஐயா நல்லா வாழ சொல்லி ஒரு வார்த்தை. சரி, அதை கேட்டுங்க.
அம்மா, இட்லி எடுத்துக்கோங்க.
சரி, ஓகே.
இட்லியை கொண்டப்பா.